அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, ரொம்ப முக்கியமான ஒரு வழிபாடு. பெண் பிள்ளையை பெற்றோர் இதை நிச்சயமாக கேளுங்கள். இந்த ஆடியோவை கேட்டுட்டு உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெண் பிள்ளையை பெற்ற தாய் தந்தையிடம் இந்த ஆடியோவை போட்டு காட்டி இந்த வழிபாட்டு செய்ய சொல்லுங்க. பெண் பிள்ளைகளின் பாதுகாப்பிற்காக ஒரு அற்புதமான வராகி வழிபாடு இப்பொழுது சொல்லுகின்றேன். காரணம், இன்று காலம் ரொம்ப கெட்டு போச்சுங்க. ஏன்னா ஒவ்வொரு நாளும் வரக்கூடிய செய்திகளை பாருங்க. சமீப காலமாகவே ரொம்ப அதிகமாக பெண் பிள்ளைகளுக்கு பாதிப்புகள் உண்டாக்கக்கூடிய சம்பவங்கள் பற்றிய செய்திகளை நிறைய கேள்விப்படுறோம். காதுகளில் கேட்க முடியாத அளவுக்கு கொடுமைகள், கேட்க முடியாத அளவுக்கே கொடுமை அப்படிங்கும் பொழுது அந்த சம்பவங்கள்லாம் நடக்கும் பொழுது கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியல நம்ம பெண் பிள்ளைகள் பட்டிருக்கும் வேதனையை. எனவே தான் இந்த வராகி வழிபாடு இன்று பதிவிட வேண்டும் என்று எனக்கு காலையிலேயே தோன்றியது. பெண் பிள்ளையை பெற்ற தாய் தந்தையர் நிச்சயமாக இந்த வராகி வழிபாட்டை செய்யுங்க. உங்க பெண் பிள்ளைகளுக்கு ஒரு தெய்வ பாதுகாப்பு கிடைக்கும். ரொம்ப எளிமையான வழிபாடு தான். இந்த வழிபாட்டை நம்பிக்கையோடு செய்து அன்னை வராகி தேவியின் அருளால் உங்க பெண் பிள்ளைகள் எந்த விதமான அச்சுறுத்தலும் இல்லாமல் பாதிப்பும் இல்லாமல் இந்த சமுதாயத்தில் வளர வேண்டும் என்ற நல்ல எண்ணத்திற்காக இந்த வழிபாட்டை பதிவிடுகின்றேன். இந்த வழிபாட்டை செய்வதற்கு கட்டுப்பாடுகள் எதுவும் வேண்டாம். அசைவ உணவை மட்டும் சாப்பிடாம இந்த வழிபாட்டை செய்யணும். 27 நாட்கள் வழிபாட்டை செய்யணும். இந்த வழிபாடை எப்படி செய்யணும்னு தெரிஞ்சுக்கிறதுக்குமான சில அறிவிப்புகள். வருகின்ற விநாயகர் சதுர்த்தி ரொம்ப புனிதமான ஒரு நாள், 7-9-2024. உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பண நெருக்கடிகளை போக்கும் ஸ்ரீ தோரண கணபதி ஸ்ரீசக்கர வழிபாட்டு முறையை வாட்ஸ்அப் குழு அமைத்து சொல்லித்தரப் போகின்றேன். இந்த வாட்ஸ்அப் குழு அன்று முழுவதும் செயல்படும். 11 பாடங்களாக இந்த தோரண கணபதி வழிபாடு சொல்லித்தரப்படும். பதிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. அதை போல புரட்டாசி அமாவாசை, அதாவது மகாலய அமாவாசை, காசியில் நடக்கும் ஆத்மசாந்தி பூஜைக்கு பதிவுகள் தொடங்கிவிட்டது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். 27 நாட்கள் இந்த வழிபாட்டை செய்யணுங்க. இந்த வழிபாடு செய்யறதுக்கு வராகியம்மன் சிலை, வராகியம்மன் படம் கண்டிப்பாக வேணுமானா அப்படி ஏதும் கிடையாது. இருந்தால் மகிழ்ச்சி, இல்லைனாலும் பிரச்சனை இல்லை. பிராமி, மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வராகி, இந்திராணி, சாமுண்டீஸ்வரி இவர்கள் தான் சப்த மாதாக்கள், சப்த கன்னிமார்கள் என்று அழைப்பார்கள். இதில் அன்னை வராகி தேவியை நோக்கி தான் இந்த வழிபாட்டை செய்ய போறோம். ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி தாயினுடைய படை தழுவியாக விளங்கியவள் தான் அன்னை வராகி. எதிரிகளை துவம்சம் செய்யும் அன்னை வராகி தேவியின் அற்புதமான வழிபாடு இந்த வழிபாடு. 27 நாட்கள் செய்யணும். என்னைக்கு ஆரம்பிக்கணும் அப்படின்னா ஏதாவது ஒரு பஞ்சமி திதியில ஆரம்பிக்கணும். இந்த வழிபாட்டை செய்ய உகந்த நேரம் மாலை 6:30 மணியில இருந்து இரவு 11:50க்குள். நீங்க எப்பனாலும் செய்யலாம். மாலை 6:30 மணிக்கு மேல இரவு 11:55 வரைக்கும் கூட டைம் எடுத்துக்கோங்க. அந்த நேரத்துக்குள்ள எப்பனாலும் இந்த வழிபாட்டை செய்யலாம். ஒரு ஆலோசனை, வழிபாட்டை ஒரே நேரத்தில் செய்ய முயற்சி பண்ணுங்க. உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு 8:30 மணிக்கு இரவு வழிபாடு செய்கிறீங்கன்னா அடுத்த நாளும் அதே நேரத்தில் செய்ய முயற்சி பண்ணுங்க. முடிந்த அளவுக்கு 27 நாட்களும் ஒரே நேரத்தில் செய்கிற மாதிரி முயற்சி பண்ணுங்க. ஒரு சில நாட்கள் தவறுனா ஒன்றும் தவறு கிடையாது, சரிங்களா? இந்த 27 நாட்கள் வழிபாட்டில் பெண்கள் மாதவிலக்கு ஆயிட்டீங்க அப்படின்னா 5 நாட்கள் வழிபாடு செய்ய வேண்டாம். அதன் பிறகு தொடர்ந்து பண்ணுங்க. முதல்ல இருந்து ஆரம்பிக்க வேண்டாம். ரொம்ப எளிமையான வழிபாடு தான், ரொம்ப எளிமையான வழிபாடு. இந்த வழிபாட்டுக்கு அசைவ உணவு மட்டும் சாப்பிடக்கூடாது, வேற எந்த கட்டுப்பாடும் கிடையாது, தெளிவாக சொல்லிட்டேன், சரிங்களா? இந்த வழிபாடு செய்யும் பொழுது சுவாமிக்கு தினமும் ஒரு நெய்வேத்தியம் வைக்கணும். தேன் கலந்த மாதுளை வைங்க, அல்லது ஏதேனும் இனிப்புகளை வைங்க, அல்லது ஏதேனும் கிழங்கு வகைகளை வைங்க, அல்லது ஏதேனும் சாதங்கள் வைங்க. ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் உங்கள் வீட்டு பூஜை அறையில். வராகியம்மனுடைய படம் சிலை இருந்தால் அதற்கு முன்பாக நெய்வேத்தியம் வைங்க. இல்லைன்னா பரவாயில்ல, பூஜை அறையில் ஒரு இலை அல்லது தட்டில் நெய்வேத்தியம் வைத்து தீபம் ஏற்றி அந்த தீபத்துக்கு முன்னால் நெய்வேத்தியம் வைத்து இந்த வழிபாட்டை செய்யணும். வழிபாட்டில் ஒரு மந்திரம் ஒன்று இப்போ உங்களுக்கு தரப்போகிறேன். அந்த மந்திரம் ரொம்ப சக்தி வாய்ந்த பாதுகாப்பு மந்திரம், ரொம்ப சக்தி வாய்ந்த மந்திரம். ஓம் க்லீம் வராகமுகி ஹ்ரீம் சித்தி ஸ்வரூபிணி ஸ்ரீம் தன வசங்கரி தனம் வர்ஷய ஸ்வாக ஸ்தம்பே ஸ்தம்பினி நமக சர்வ துஷ்ட பிரதுஷ்டானாம் சர்வேஷாம் ஹும்பட் ஸ்வாக. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இந்த மந்திரம் டைப் பண்ணி தந்திருக்கேன். 3 முறை சொல்லணும், அதுதான் வழிபாடு. தினமும் 3 முறை இந்த மந்திரத்தை வடக்கு திசை நோக்கி அமர்ந்து சொல்லுங்கள். பூஜையில் ஏதேனும் நெய்வேத்தியம் வைத்துக் கொள்ளுங்கள். நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றுங்கள். அந்த தீபம் வடக்கு திசை நோக்கி எரியட்டும். பஞ்சமி திதியில இந்த பூஜையை ஆரம்பித்து தொடர்ந்து 27 நாட்கள் இந்த பூஜையை செய்யுங்கள். நிச்சயமாக உங்கள் வீட்டில் வாழக்கூடிய, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகளுக்கு வராகி அம்மாவுடைய பரிபூர்ணமான அருள் கிடைக்கும். அந்த பெண் பிள்ளைகள் எங்க போனாலும் அம்மாவும் கூடவே போவாங்க. அவ்வளவு அற்புதமான பாதுகாப்பு, இறை பாதுகாப்பு, தெய்வ பாதுகாப்பு நம்ம பெண் பிள்ளைகளுக்கு கிடைக்கும். இந்த வழிபாடு ரொம்ப அவசியமானது அன்பானவர்களே. அனைவரும் பெண் பிள்ளையை பெற்ற அனைவரும் இந்த வழிபாட்டை செய்து நமது பெண் பிள்ளைகளுக்கு வராகி அன்னையின் தெய்வ பாதுகாப்பை வழங்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். ஏதாவது சந்தேகம் இருந்தால் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்க. நிச்சயமா அதுக்கு நான் ஓய்வாக இருக்கும்போது பதில் தருகின்றேன். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அன்பான சொந்தங்களே, 3-10-2024 முதல் நவராத்திரி தொடங்க இருக்கின்றது. இந்த வருடம் நவராத்திரி 9 நாட்கள் உங்க வீட்டில் இருக்கக்கூடிய விளக்கை வைத்து 9 நாட்களும் விளக்கு பூஜை செய்ய நீங்கள் தயாரா? இந்த 9 நாட்கள் விளக்கு பூஜை செய்தால் உங்கள் வாழ்க்கையில் பல அதிசயங்களும் அற்புதங்களும் நடக்கும். இந்த விளக்கு பூஜை எப்படி செய்யணும், எப்படி தொடங்கணும், எப்படி நிறைவு பண்ணணும் என்பதை ஒரு வாட்ஸ்அப் குழு அமைத்து சொல்லித்தர இருக்கின்றேன். நவராத்திரி நவ விளக்கு பூஜை வாட்ஸ்அப் குழு. இந்த குழுவுக்கு பதிவுகள் தொடங்கிவிட்டது. விருப்பம் உள்ளோர் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.